ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவியில் இதுவரை அதிகபட்ச வெப்பநிலை எங்கு பதிவாகியுள்ளது? அமெரிக்க ஐக்கிய நாடு கலிபோர்னியாவில் உள்ள கிரீன்லாந்து மலைத்தொடரில் உள்ள மரண பள்ளத்தாக்கு என்னும் இடத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செகண்ட் கொஸ்டின், புவியில் அதிகபட்ச வெப்பநிலை எந்த ஆண்டு பதிவாகியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ஜூலை பத்து. தேர்ட் கொஸ்டின், புவியில் இதுவரை குறைந்தபட்ச வெப்பநிலை எங்கு பதிவாகியுள்ளது? அண்டார்டிகாவில் உள்ள சோவியத் வோஸ்டக் என்னும் இடத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி. ஃபோர்த் கொஸ்டின், புவியில் குறைந்தபட்ச வெப்பநிலை எந்த ஆண்டு பதிவாகியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி ஒன்று. ஃபிஃப்த் கொஸ்டின், புவியில் இதுவரை அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை எத்தனை டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது? அதிகபட்ச வெப்பநிலை ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை மைனஸ் எண்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு degree Celsius. Answer option D A மற்றும் பி சரி.